ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற இந்த ஆலயத்தில் வெள்ளிக்கிழமை பாபாவுக்கு பௌர்ணமி பூஜையில் உதி அபிஷேகம்லாம் பண்ணி முடித்தோம். அடுத்தது சனிக்கிழமை நம்ம எப்பயும் போல் மாலை நேரத்தில் ஆரத்தி பண்ண நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் போயிருந்தோம். உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி சாய்ராம். வாழ்க்கையில் பாபா இப்படி காட்சி கொடுப்பார்னு யாரும் நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. பாபாவோட அந்த ஸ்டாச்சு பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்ச் இருக்குது. இந்த ஆர்ச்சு பல சக்தி வாய்ந்தது. பல முறை அதுலேருந்து பூ கொட்டி இருக்கிறாரு. லைவ்லேயே நிறைய சாய் பக்தர்கள் பார்த்துருக்குறாங்க. அதை போலவே அப்பா ஒரு பெரிய அதிசயத்தை செஞ்சிருக்கிறார். என்ன அதிசயம்னா, அந்த ஆர்ச்சில் ஒரு பாபா தன்னுடைய துவாரகமாயில் உட்காந்து எப்படி ஆசீர்வாதம் பண்ணுவாரோ அதே போல் அந்த பாறையில் அவ்வளோ தத்ரூபமாக செதுக்கி வச்ச மாதிரி காட்சி கொடுத்தார். இப்போ நான் ஒரு புகைப்படம் ஒன்று காட்டுறேன். அதுவும் பாபா பழைய காலத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம். அதுவும் இந்த ஆட்சியில் இருக்கிற நம்மளுடைய பாபாவும் ஒன்றா இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டுத்தையும். பார்த்தீங்களா, இந்த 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 புகைப்படமும் பாபாவும் அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கிறார். இது பாபாவோட பழைய புகைப்படம், நம்ம ஆட்சியில் தெரிகிற பாபாவோட உருவம். இப்படி நம்ம கூட தத்ரூபமாக உயிரோடு இருந்து நமக்கு காட்சி கொடுக்கிறார் சாயப்பா. அவ்வளவு மகிமை வாய்ந்தவர். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் அப்பா நிறைவேற்றி தருவார். துவாரகமாயில் வைக்கிற எல்லாருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறுவதற்கு காரணம் அப்பா அங்கே உயிரோடு உட்கார்ந்து எல்லோருக்கும் தன்னுடைய ஆசீர்வாதங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். இந்த காட்சியை நம்மளுடைய துவாரகமாயில் இருக்கிற பல சாய் பக்தர்கள் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. நீங்களும் பாபாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சாயப்பாவே துணை.